யாரது பயத்துடன் கேட்டாள் மீனா பதிலில்லை இவளின் உடல் அப்படியே பயத்தில் குளிர்ந்து விட்டது மீண்டும் கதவு தட்டப்பட்டது இவளின் நாக்கு மேலண்ணத்தில் ஒட்டி கொண்டது தனியாக இருக்கிறாள் வீட்டில் ஒருவரும் இல்லை என்று தெரிந்து வந்திருக்கிறானா யார் கதவை தட்டுவது இந்த முறை கொஞ்சம் குரலை அதிகாரமாக வைத்து கேட்க முயற்சிக்கிறாள் பதிலில்லை இப்பொழுது கொஞ்சம் தைரியம் வந்தது போல இருந்தது யாரோ விளையாடுகிறார்களா அதுவும் இரவு ஒரு மணிக்கு மேல் போல் இருக்கிறதே இந்த நேரத்தில் எவன் விளையாடுவான் கதவை அவ்வளவு சீக்கிரம் திறக்க முடியாது பின்புறமும் நன்கு தாள் போட்டது ஞாபகம் இருக்கிறது வண்டி வாகனங்கள் போகும் ரோட்டை ஒட்டிய வீடு இருக்கிறது வீட்டுக்குள் வேறு வழியாகவும் நுழைய முடியாது என்று மனதுக்குள் ஒரு தைரியம் வந்தது இருந்தாலும் அந்த இரவின் தனிமையில் இருக்கும் போது ஒன்றும் சொல்லாமல் இப்படி கதவை தட்டினால் எப்பேற்பட்ட ஆண்மகனாய் இருந்தாலும் பயந்து சாவான் நான் பெண் என்ன செய்ய முடியும் இப்படி நினைத்தவள் சீச்சி நாம் எதற்கு பயப்பட வேண்டும் இந்த ஐந்தாவது தடவை இந்த மாதிரி நடப்பது என்று தான் சொல்ல வேண்டும் உடனே குரலை உயர்த்தினாள் வெளியூர் சென்றிருக்கும் கணவனை இருப்பது போல உருவாக்கி எங்க எழுந்துறீங்க யாரோ கதவை தட்டுறானுங்க கேட்டால் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க சீக்கிரம் எழுந்துறீங்க இவளின் வெற்று கூச்சல் அந்த புறத்தில் ஒரு அமைதியை தோற்றுவித்திருந்தது இப்பொழுது கதவு தட்டும் சத்தம் நின்றிருந்தது உற்று கேட்டான் யாரோ நடந்து செல்வது காதில் டம் டம் என விழுந்தது இது இவளின் பயத்தினால் கேட்கும் அவளின் இதயத்தின் சத்தமா இல்லை உண்மையிலேயே வெளியில் நடப்பவன் சத்தமா என்று தெரியவில்லை அப்படியே அசையாமல் உட்கார்ந்திருந்தாள் அதற்கு பின்பு அவளுக்கு தூக்கம் எட்டி பார்க்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும் தட்தட் கதவு சத்தம் கேட்டவுடன் தான் விழித்தாள் வெளியே ஏ மீனா என்ன இந்நேரம் வரைக்கும் தூக்கமா குரலில் இருந்த அதிகாரம் அவளை வாரி சுருட்டி எழ வைத்தது அறக்க பறக்க இழந்தவள் இந்நேரம் வரைக்கும் தூங்கி இருக்குமா மணி என்ன இருக்கும் கேள்வி மனதில் ஓட அப்படியே உட்கார்ந்து இரவு கேட்ட மாதிரியா இதுவும் என கொண்டிருக்கும் போதே ஏமீனா குரலின் கடுமை அவளை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்தது தன்னுடைய கணவனின் குரல் அல்லவா அப்படியானால் வாரி சுருட்டி எழுந்தவள் வேகமாக வந்து கதவை திறந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும் வெளியே மூஞ்சியை கடுகடுவென வைத்து கொண்டு அவள் கணவன் நின்று கொண்டிருந்தான் இவ்வளவு நேரம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்த கேள்வியில் உஷ்ணம் கொஞ்சம் அசந்து தூங்கிட்டேன் இந்த பதில் அவனுக்கு திருப்தி தரவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும் எப்படியோ ஒரு வழியாய் குளித்து முடித்து இவள் அவசர அவசரமாக செய்து வைத்த காலை உணவை சாப்பிட்ட பின்பு அக்கடாபனை உட்கார்ந்தவன் முன்னால் போய் நின்றாள் நீங்க வாரத்துக்கு மூணு நாள் வெளியூருக்கு போறேன்னுட்டு போயிட்டீங்க போயிடுறீங்க இங்க சரியா நீங்க வெளியில போயிட்டீங்கன்னு எப்பதான் தெரியுதோ ராத்திரி பன்னெண்டு மணிக்கு மேல யாரோ கதவை தட்டுறாங்க கேட்டா பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க தயவு செய்து இனிமேல் வெளியூர் போகிற வேலையெல்லாம் வேணாம் என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும் இவன் இவளை உற்று பார்த்தான் இங்க பாரு இத நாலஞ்சு முறை சொல்லிகிட்ட இருக்க அந்த மாதிரி எதுவும் நடக்க வாய்ப்பே இல்லை வீணா கனவு ஏதாவது கண்டுட்டு இந்த மாதிரி பேசுகிற என்று சொன்னான் இவனின் பதிலை கேட்டவளுக்கு உள்மனதில் சுல் என்று கோபம் வந்தது அப்போ நான் கணா கண்டுட்டு சொல்கிறேன்னு சொல்கிறீங்க இல்லை கற்பனை பண்ணிட்டு சொல்கிறேன்னு சொல்கிறீங்க அப்படிதானே என்று கேட்டால் என்று தான் சொல்ல வேண்டும் இவளின் கோபத்தை கண்டு சற்று பதுங்கியவன் அப்படி இல்லை உனக்கு மனசில் நான் இல்லை தனியாக இருக்கிறமே அப்படிங்கிற பயத்தோடு படுக்கிறதுனால கூட இந்த கனவு பரலாமில்லையா இவனின் பேச்சை கேட்டு இவளுக்கு அழுவதா சிரிப்பதா என்றே தெரியவில்லை நன்கு படித்தவள் சேலத்திலிருந்து இவனை திருமணம் செய்து கோவைக்கு கொடுத்தனம் செய்ய வந்தவள் கல்யாணமாகி ஒரு வருடம்தான் ஆகியிருந்தது இவனுக்கு ஊர் ஊராய் சுற்றும் ரெப்ரசென்டேட்டிவ் வேலை வாரம் மூன்று நாட்கள் வீட்டில் இருப்பான் மற்ற இரண்டு நாட்கள் வெளியூர் பிறகு இரண்டு நாட்கள் வீட்டில் இப்படி ஓடிக்கொண்டிருந்தது இவர்கள் வாழ்க்கை ஆரம்பத்தில் இவள் ஒன்றும் சொல்லவில்லை ஆனால் கடந்த இரு மாதங்களாக இவன் வெளியூர் சென்று விட்டான் என்றால் இரவு யாரோ கதவை தட்டுவதும் யார் என்று கேட்டால் பதில் பேசாமல் போய்விடுவதும் இவளுக்கு மனதில் ஒரு பயத்தை தோற்றுவித்தது இருவர்களின் பெற்றோரும் சேலத்தில் அவரவர்கள் இடத்தில் இருப்பதால் அவர்கள் யாரையும் துணைக்கு கூப்பிட வழியில்லை இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும் இவனை வெளியூர் வேலையை தவிர்க்கச் சொன்னால் இவளுக்கு புத்தி சரியில்லை என்று பேசுகிறான் என்றுதான் சொல்ல வேண்டும் அன்று மாலை கோவிலுக்கு சென்று வருவோம் என்று கிளம்பினார் கோவிலில் கூட்டம் குறைவாக இருந்தது சாமி கும்பிட்டு விட்டு அக்கடாவனை உட்கார்ந்திருந்தவள் கணவனின் உறவுக்காரி அவனுக்கு பெரியம்மா முறையாக வேண்டும் அவள் இவளை பார்த்து அருகில் வந்து கொண்டிருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும் வாங்காத்த என்று மரியாதையாக அழைத்து எழுந்து நின்றாள் மீனா கோவிலுக்கு வந்தியா என்று சம்பிரதாயமாக கேட்டுவிட்டு உன் புருஷன் வேலைக்கு போயிட்டானா இந்த கேள்வி எதற்கு கேட்கிறாள் நினைத்து கொண்டே பதில் சொன்னாள் என்று தான் சொல்ல வேண்டும் இல்லை கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் இருந்து தான் வேலைக்கு போவான் வாரத்துக்கு இரண்டு மூணு நாள் தான் வீட்டில் இருப்பான் இப்போவும் அப்படி இவளுக்கு என்ன சொல்வது என்றே தெரியவில்லை என்று தான் சொல்ல வேண்டும் இப்போவும் அப்படிதான் சொன்னவளுக்கு சட்டென ஒரு யோசனை இவர்களிடமே இந்த பிரச்சனையை பற்றி கேட்டால் என்ன அத்தை என்று எழுத்தாள் என்ன என்பது போல இவளை பார்க்க அவர் வெளியூர் போகிற நேரத்தில் என்று இரவு நேரம் யாரோ வந்து கதவை தட்டிவிட்டு செல்வதை சொன்னார் பெரியம்மாவின் முகம் யோசனை ஆயிற்று அப்படின்னா அவன் வெளியூருக்கு போனா அன்னைக்கு என்னைய கூப்பிடு நான் வந்து தங்குறேன் பார்க்கலாம் அவளின் பதிலில் நிம்மதியான மீனா சரிங்கத்தை வரேன் விடை பெற்றாள் என்று தான் சொல்ல வேண்டும் கணவனிடம் இதை பற்றி சொல்ல வேண்டும் என்று மனதுக்குள் நினைத்து சென்றவள் அப்படியே மறந்து விட்டாள் வழக்கம் போல இவன் வெளியூருக்கு அனுப்பி வைத்த பின்பு தான் இவளுக்கு ஞாபகம் வந்தது அடடா பெரியத்தை வந்து தங்குவதாக சொன்னதை இவனிடம் சொல்ல மறந்து விட்டோமே என்று இவள் பெரியம்மாவுக்கு ஃபோன் செய்ய அவள் வந்து இரவு தங்கினாள் என்று தான் சொல்ல வேண்டும் இரவு கதவு தட்டப்படும் சத்தம் கேட்டு முதலில் விழித்தவள் மீனாதான் மெல்ல பெரியம்மாவை உசுப்பினாள் திடுக்கிட்டு விழித்தவளை இவள் கைகளால் கதவை நோக்கி சைகை காட்டினாள் மீண்டும் கதவு சத்தம் கேட்டவுடன் பெரியம்மா எழுந்து சென்றாள் மீனா பயத்துடன் இவள் கைகளைப் பற்றி நிறுத்த முயற்சிக்க இவள் கைகளை மெல்ல உருவிவிட்டு விட்டு கதவு சென்று அதன் சந்து வழியாக உற்று நோக்க ஆரம்பித்தாள் கதவு மற்றுமொரு முறை தட்டப்பட்டு பின்பு அமைதியானது சற்று நேரம் உற்று பார்த்து கொண்டிருந்த பெரியம்மா திரும்பி வந்தபோது அவள் முகம் ஏதோ யோசனையில் இருந்தது அத்த அத்த இவள் இருமுறை அழைத்த பின்புதான் அவள் என்ன என்று திடுக்கிடுவது போல கேட்டாள் என்னாச்சு உங்களுக்கு ஏன் இப்படி பேயறிஞ்ச மாதிரி இருக்கிறீங்க ஒன்றும் சரி சரி தூங்கலாம் மற்றதெல்லாம் நாளைக்கு காலையில் பேசிக்கலாம் என்று சொன்னாள் என்று தான் சொல்ல வேண்டும் மறுநாள் பெரியம்மா சரி வீட்டுக்கு கிளம்புறேன் என்று கிளம்பும் போது உள்ளே வந்தான் மீனாவின் கணவன் வந்தவன் பெரியம்மாவை பார்த்துவிட்டு பெரியம்மா நீ எப்போ வந்த கேட்டவனை உற்று பார்த்து நான் நேற்று ராத்திரியே வந்துட்டேன் மீனா வேறு நீ இல்லாதப்ப யாரோ ராத்திரி வந்து கதவை தட்டிட்டு தட்டிட்டு போகிறான்னு சொல்லுச்சு யாருன்னு பார்க்கறதுக்கு நானே வந்துட்டேன் என்று சொன்னால் சரியாக போச்சு போங்க இவள் சொன்னான்னு நீங்கள் வேற சொல்லிவிட்டு சிரித்தவன் பேசாமல் இவளை சைக்கார்டிஸ்ட்டுக்கிட்ட கூட்டிக்கிட்டு போகணும் நானும் அதை தான் சொல்ல வந்தேன் மீனாவை அந்த டாக்டர் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகும்போது என்னையும் கூப்பிடு நானும் வரேன் என்று கொண்டிருந்தவளை ஆத்திரத்துடன் பார்த்தாள் மீனா என்ன சொல்கிறாள் இந்த அத்தை நேற்று இரவு நேரடியாக பார்த்துவிட்டு இன்று என்னை டாக்டருக்கு போகச் சொல்லுகிறாள் என்று தோன்றியது என்று தான் சொல்ல வேண்டும் முகத்தில் எள்ளும் கொல்லும் வெடிக்க அத்தை என்று கத்தியவளை சத்தம் போடாத இவன் நாளைக்கே உன்னைய டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகட்டும் நாளைக்கு நானும் உன் கூட வரேன் இப்ப என்ன டவுன் பஸ் ஏற்றி விட்டுட்டு வந்துடு என்று சொல்லிவிட்டு மீனாவை கையை பற்றி கொண்டு வரண்டா குமாறு சொல்லிக்கொண்டே கிட்டத்தட்ட மீனாவை இழுத்து கொண்டே சென்றாள் என்றுதான் சொல்ல வேண்டும் மீனா ஆத்திரத்துடனேயே அத்தைவுடன் நடந்து வந்தாள் ஒன்றுமே பேசாமல் வந்த மீனாவை என்ன மீனா பேசாம வர கேட்டவளை முறைத்து பார்த்த மீனா பேசாட்டி என்ன நீங்கள் தான் என்னை பைத்தியக்காரி அப்படின்னு சொல்லிட்டீங்களே என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும் மீனாவின் கையை மெல்ல பற்றிய அத்தை மீனா டாக்டர்கிட்ட உன்னைய கூட்டிக்கிட்டு போகணும்னு சொன்னது உனக்காக இல்லை குமாருக்காக தான் சொன்னவளை புரியாமல் திகைப்புடன் பார்த்தால் மீனா என்று தான் சொல்ல வேண்டும் ஆமாம் அவன்தான் நேற்று ராத்திரி வந்து கதவை தட்டிட்டு திரும்பி போனான் அவன் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு வியாதி வந்து ஒட்டி இருக்கு அது என்ன வியாதின்னு கிட்ட தான் கண்டுபிடிக்கணும் நீ பேசாம அவன் கூட வர்ற மாதிரி வா டாக்டர் கிட்ட பேசி இவனை சரி பண்ணணும் என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும் திகைப்புடன் அத்தையை பார்த்தால் மீனா என்றாள் என்றான்